Hi friends, welcome to Shanthini vlog. நம்ம சேனல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம இன்றைக்கி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து செட்டிநாடு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன பொருள் போடலாம்னு சொல்லி நம்ம பார்க்கலாம் வாங்க. நான் வந்து இன்றைக்கி செட்டிநாடு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு தேவையான பொருள் பார்க்கலாம் வாங்க. ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் ஆச்சி மசாலா தூள், ரெண்டு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ரெண்டு டீஸ்பூன் அரிசி மாவு, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா ஒரு நாலு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. நான் வந்து பெப்பரு, சீரகத்தூள், சோம்புத்தூள் எல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். அதில் ஒரு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நம்ம ஒரு முட்டையை அடித்து ஊற்றிக்கலாம். இங்கே பாருங்க, இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த சிக்கன் பேர் வந்து செட்டிநாடு சிக்கன். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்க, சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், வேறு லெவலாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, நல்லா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுக்கோங்க. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வேறு லெவலாக இருக்கும். இப்படி நல்லா எல்லாம் சேர்த்து ஒரு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சு நம்ம எடுத்துக்க போகிறோம். அதுக்கப்புறம் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சு அதுக்கப்புறம் நம்ம எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ஆஃப் அன் ஹவர் ஊறிடுச்சு. இப்போ நம்ம வந்து பொரிச்சு எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், இப்போ நம்ம வந்து கடை அடுப்பில் வச்சாச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்க போகிறோம். பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி தேங்காய் எண்ணெயில் தான் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொரிக்க போகிறேன். பாருங்கள், நீங்கள் தேங்காய் எண்ணெய் பொரித்து பாருங்கள், சூப்பராக இருக்கும், வேறு லெவலாக இருக்கும் ஸ்மெல்லு. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொரிக்க போகிறோம். பாருங்கள் பாருங்கள், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொரிக்க போகிறேன். பாருங்கள், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சிக்கன் தான் ஒவ்வொன்றா அப்படி போட்டு எடுத்துக்க போகிறோம் பாருங்கள். நீங்களும் இந்த வீடியோ பார்த்து வீட்டில் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செட்டிநாட்டு சிக்கன் சூப்பராக இருக்கும், வேறு லெவலாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம சிக்கனை மாற்றி போட்டுக்க போகிறோம் பாருங்கள். எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் செட்டிநாட்டு சிக்கன். நீங்களும் இந்த வீடியோ பார்த்து வீட்டில் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீட்டில் செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள் friends, chicken sixty five ready ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக பொரித்து எடுத்தாச்சுங்க பாருங்கள். ஒரு மசாலா கூட உதிரல பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா. செட்டிநாடு சிக்கன் சூப்பராக வேறு லெவலாக ஆயிடுச்சு. இந்த வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக chicken sixty five Chettinad chicken sixty five ready ஆயிடுச்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.
Chennai அம்பத்தூரில் சாப்பிட்ட உணவுக்கு காசு கேட்ட ஓட்டல் உரிமையாளரை ரவுடி.